வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா, மாத்தளையில் சந்தை போடுவாங்க. சண்டே சண்டே சந்தை போடுவாங்க. விவசாயிங்கள்லாம் அவங்க தோட்டத்தில் இருக்கிற காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு விற்றுட்ருப்பாங்க. நல்லா சுத்தமாக ஃப்ரெஷ்ஷான காய்கறியெல்லாம் கிடைக்கும். சரி, நாங்களும் இன்றைக்கி போய் வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரலாமேன்னு வந்துட்டோம். இப்போது ஒவ்வொரு கடையாக போய் பார்க்கலாம் என்ன காயெல்லாம் இருக்குதுன்னு. நாங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறியும் வாங்க.
சந்தைக்கு வந்துட்டோம். திரும்ப மாத்தளை சந்தை வாங்கலாம். எதெல்லாம் வாங்குவோன்னு பாருங்க.
பெரிய மழைக்கப்புறம் திரும்பவும் சந்தை போடுறாங்க. பாவம் விவசாயிங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
முள்ளங்கி வந்து 250, 100 ரூபா.
100 ரூபா.
நாங்கள் வந்து மலை மேலே இருக்கிறோம். டவுனில் வந்து நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு போனோம். அதனால் எப்பயாவது தான் நாங்கள் இந்த சந்தைக்கு வரோம். வாரம் வாரம் வரமாட்டோம். எப்பயாவது வந்தோன்னா நல்லா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு போயிடுவோம். என்ன தான் விலை அதிகமாக இருந்தாலும் காயெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. கூட்டமும் அதிகமாக இருக்கும். என்ன விலைவாசி ஏறினாலும் காய்கறி வாங்கிறதுக்கு ஆள் குறையவே குறையாது. நல்லா காய்கறி வாங்கிட்டு தான் போகிறாங்க. ஃப்ரூட்ஸும் நிறைய இருக்குது இங்கே. நல்ல நல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடைக்கிது. நம்ம சாக்கிக்கும் ஷேனுக்கும் ராக்ஸிக்கும் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் போட்டு தர சொல்லியிருக்கிறாங்க டாக்டர். அதனால் அதுங்களுக்கு எப்போவுமே நாங்கள் பெரிய பூசணிக்காய் வாங்கிடுவோம். இவ்வளோ பெரிய மழையிலேருந்து இந்த விவசாயிங்கள்லாம் எப்படி தான் அவங்க காய்கறியெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. எப்படியும் தோட்டத்தில் இருந்திருக்கும் தானே. இது வந்து இப்போது அறுவடை செஞ்சாலும் தோட்டத்தில் இருந்திருக்கும். எப்படி காப்பாற்றி எடுத்தாங்கன்னு தெரியல. நிறைய காய்கறி சந்தைக்கு வந்து இருந்துச்சு.
கொச்ச கொச்சக்கா ப்ரைஸ் பாருங்க. ஓ my God,
வாழைப்பூ பாரு, பெரிய வாழைப்பூ.
வாழைப்பூ 500, 150 ரூபா. அப்படின்னா கிலோ 300 ரூபா. மாங்காய் 500, 80 ரூபா. கறி மாங்காய்.
இங்க பாரு. எவ்வளோ பெரிய அது வளர்ந்து இதெல்லாம் எடுக்காது. இது நல்லது இல்லை. ஓட்ட ஓட்ட
மழை அதிகமாக இருந்ததுனால ஃப்ரூட்ஸோட டேஸ்ட்டெல்லாம் நல்லாவே இல்லை, தண்ணி மாதிரி டேஸ்ட்டு. மாம்பழம் வாங்கினாலும் அவ்வளோ ஸ்வீட் இல்லை.
நல்லா பெரிய சைஸில் நல்லா கடிச்சு சாப்பிடலாம். இப்படி ஒரு கீரையை பார்த்துருக்குறீங்களா? ஏதோ ஒரு செடி உடச்சி வச்ச மாதிரி இருக்குது. இது ஒரு கீரை. இங்கே பாருங்க, இது பாருங்க, பூ பூ மாதிரி. இது ஒரு கீரை. இது பாருங்க, ரம்ப. இதான் ஈரப்பலாக்கா எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த வாட்டி நிறைய ஈரப்பலாக்கா வந்திருக்கு. கீரை இது ஏதோ ஒரு இலை.
இங்கே பார்த்தீங்கன்னா கட்டிங் போர்ட், அதுக்கப்புறம் சம்பல் இடிக்கிற அந்த இடிக்கல்லாம் இருந்துச்சு. கட்டையில் செஞ்சு வச்சுருந்தாங்க, நல்லா பெரிய பெரிய சைஸில்.
பேர் சொன்னாங்க, என்ன பேருன்னு கேட்டாங்க.
நல்லா நாட்டு தக்காளி, நல்லா நாட்டு கோழி மாதிரி நல்லா நாட்டு தக்காளி.
எந்த நாட்டு தக்காளி?
ஸ்ரீலங்கா நாட்டு தக்காளி,
நாட்டுப்புற தக்காளி அப்படி சொல்லுமா?
நாட்டுப்புற தக்காளி.
இதுதான் மாத்தளை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரோட்டில் தான் காய்கறி சந்தை போடுவாங்க. அவ்வளோதான் மக்களே, காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். செம்ம வெயில். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.